அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 41 கல்லாமை, குறள் எண் 402. கல்லாதான் சொற்காமுறுதல் முளையிரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், கல்லாதவன் தானும் அவையில் பேச வேண்டும் என்று விரும்புதல் இரண்டு மார்பகங்கள் இல்லாத ஒருத்தி பெண்மையை விரும்புவது போலாகும் என்று பொருள்பட வள்ளுவ பெருந்தகை ஒரு உவமையோடு எழுதியிருக்கிறார்கள். அதாவது கற்றவரின் அவையில் கல்லாதவன் ஒன்றை சொல்ல விரும்புவது மார்பகங்கள் இரண்டும் இல்லாதவள் பெண் தன்மையை விரும்புவது போன்று என்று கூறுகிறார்கள். பெண்களுக்கு அழகு இயற்கையிலும் இருக்கிறது, அவர்களது செயல் செய்யும் செயற்கையிலும் இருக்கிறது. பெண்ணிற்கு அழகு எதிரது பேசாதிருத்தல் என்று சொல்கிறார்கள். அதாவது எதிர்த்து பேசாத பெண்கள் எல்லாம் இயற்கையிலே அழகாக இருப்பார்கள். அது செயற்கையால் வந்த செயல்தான். இது போன்ற செயற்கை அழகு நிறைய இருப்பது அவரவர் செயல்களால் வருவது. இயற்கையாக வளரும் கூந்தலில் கூட மலித்தலும் நீட்டலும் இருக்கும். பெண்களைப் போல் ஆண்மகனும் கூட சடை முடி அணிந்திருப்பார்கள். இவைகளெல்லாம் தாண்டி பெண்களுக்கே உரிய சிறப்பை தரும் மார்பகங்கள் தான் அவர்களுக்கான உயர்ந்த தனித்துவம் என்பதை இங்கே எடுத்துக்காட்டி, கல்லாத ஒருவர் கற்றார் சபையில் பேச வரும்போது பற்றி அவர்கள் உதாரணமாக சொல்கிறார்கள். இரண்டு மார்பகங்கள் இல்லாத பெண் ஒருத்தி பெண் தன்மையை விரும்புவது போலாகும் என்பதையே கல்லாதான் சொற்காமுறுதல் முளை இரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று என்ற குறள் மூலம் நமக்கு வள்ளுவ பெருந்தகை கல்லாதான் ஒருவர் அவையில் தானும் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் பேச்சு வராது, அதில் கருத்தும் இருக்காது. அதற்காகத்தான் பெண்மைக்குரிய இரண்டு மார்பகங்களும் இல்லாத பெண் பெண் தன்மையை விரும்புவது போலாகும் என்ற உச்சக்கட்டமான உவமையை நமக்கு விளக்கியிருக்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.